ஆனைக்குட்டி நம்ம மாடாமா? அருமையான மாடு, சூப்பர் மாடு. ஒரு ஜல்லிக்கட்டு விடாம இருப்பாங்க அம்மா. சூப்பர் மாடுமா, அருமையான மாடு. ஒரு டைனிங் டேபிள் பா. இதே சேலை தான், இதே மாடு தான் எப்பயுமே அடையாளத்துக்காண்டி கட்டிட்டு வந்துட்டு இருந்தோம்மா. மாடு வெற்றி பெற்றது. அந்த அம்மாவுக்கு பரிசு கொடுத்து விடுங்கப்பா. ஆரோக்கிய சாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். செயலாளர் MP Venkatachalam சார்பு வந்த மாடு கரட்டுப்பட்டி மாட்டு வியாபாரி வஞ்சி மாடுப்பா. கரட்டுப்பட்டி மாட்டு வியாபாரி வஞ்சி மாடு. மாணிக்கசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். தம்பி ஒரு ஆள் பிடிங்க தம்பி. ஒத்துமா நின்னீங்கன்னா அழகா மாடு பிடிக்கலாம். அழகுடா, சூப்பர்டா, அழகு மாடியா. தொடக்கூட முடியல யாராலையும். வர்ற மாட்டுக்கா மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்கார் பரிசு வாங்கிக்க. மாடு வெற்றி பெற்றது. தம்பி கைத்தை போட்டு கூட்டு போன. வர்ற மாடு முத்தப்படம்பட்டி ஆனந்த் சார்பாக கல்கொத்தனூர் செட்டி மாடு அமுல்பா. வர்ற மாட்டுக்கு வடக்கு சேர்ப்பட்டி எம்சிக்கு ஆனந்த் சார்பாக ஒரு வெள்ளி காசு. நீங்களே கொடுங்க, நீங்களே கொடுங்க. ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான மாடியா, சூப்பர் மாடுங்க. முடிஞ்சா தொட்டு பாரு. கண்ணு குட்டினா பாயுறீங்களே, இப்ப காட்டுங்க அவங்க வீரத்தை தம்பிகளா. அருமையான மாடு. ஒரு நிமிஷம் இருங்க, அடுத்த மாடு இருக்காதீங்க. முடிஞ்ச தொட்டு பாரு தம்பி. மாடுபிடி வீரர்கள் முயற்சி பண்ணுங்க. இல்ல கட்டையில போய் ஏறிட்டீங்க, கட்டையில போய் ஏறுற வந்தீங்க. இவர் 3 பேர் தான் ட்ரை பண்றான். அருமையான மாடு, தொடக்கூட முடியல. அறிவிச்சிடலாமா? யாராவது முயற்சி பண்ணீங்களா? அறிவிச்சிடலாமா? தொட்டு பாரு தம்பி. 10 செகண்ட் ஒண்ணு டைம்டா. 10 செகண்ட். வால் பிடிக்க கூடாது தம்பி. மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. இந்த பேரிகார்டு ஓரமா நிக்கிறவங்க எல்லாம் தயவு செஞ்சு வெளியில போங்க. போலீஸ் உள்ள வந்துச்சுன்னா சிரிப்பா சிரிச்சிருங்க. அப்புறம் சிரிச்சுக்கிட்டே நின்று வேடிக்கை பாக்குறீங்க. போலீஸ் உள்ள வந்தா நல்லா இருக்காது. பேரிகார்டு ஓரமா நிக்கிறவங்க தயவு செஞ்சு வெளில போ. வர்ற மாடு கல்கொத்தனூர் அமுல் மாடுங்க, அது நோட் பண்ணிக்கங்க. வர்ற மாடு அண்ணா கைதை போட்டு கூட்டு போனேன் மாட்டுக்காரனே. அருமையான வளர்ப்பியா, பச்சை புள்ள மாதிரி மாட்டுக்காரன்ட்ட வந்து ஒண்டிக்குச்சியா மாடு. ஒருத்தன் கூட தொட முடியல. மாட்டுக்காரன் வந்தோடனே பச்சை புள்ள மாதிரி வந்து ஒண்டிக்குச்சு. இதுதான் அருமையான வளர்ப்பு. இதுதான் வளர்ப்புக்கு இந்த மாடு தான் எடுத்துக்காட்டு. தம்பி எங்கப்பா எங்கிட்டு கூட்டு வரீங்க? தம்பி மாட்டை கூட்டு போப்பா கைத்தை போட்டு. வர்ற மாடு அடுத்து அடுத்து வர்ற மாடு முத்தப்புடையான்பட்டி ஆர்வம் சார்பாக வந்த மாடு. தஞ்சாவூர் மாவட்டம் பூதலூர் கங்கை சமுத்திரம் GRT doctor ரத்னமுடையார் மாடுப்பா. பூதலூர் கங்கை சமுத்திரம் GRT doctor ரத்னமுடையார் மாடு.
ஒரு ஆள், ஒரு ஆள் சூப்பர் மாடுங்க. ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மாடுகாரர் தம்பி வந்து பரிசு வாங்கிக்கிறா தம்பி. மாடுபிடி வீரர் வந்து பரிசு வாங்கிக்க. வர மாடு திருச்சி மாவட்டம் வேங்கூர் சாடா அப்பாவும் அதிகமான் மாடு ராயன். மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரு பரிசு வாங்கிக்க. மாட்டுக்காரு ஒரு அண்டா வாங்கிக்கப்பா. எஸ் எஸ் ஆரோக்கியசாமி வழங்கும் ஒரு அண்டா. காவல்துறை பாஸ்கர் அவர்களுக்கு வந்த மாடு குளவை.
மறைக்காதண்ணே நீங்கள்.